பொது வேட்பாளரை முன்னிறுத்தினால் தமக்கு வேண்டிய சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாது போய்விடும் என்று அஞ்சுகின்றார்கள். அது தவறு. நாம் விரும்பும் சிங்கள வேட்பாளருக்கு வேண்டுமானால் அளிக்க முடியும். இதன் மூலம் தமிழ் மக்களின் ஒற்றுமை பேணப்படும், எமது எதிர்பார்ப்புகள் உலகறியச் செய்யப்படும். அதே நேரத்தில் பொது வேட்பாளர் தேர்தலில் நாம் தேர்தலில் வெல்ல போட்டியிடவில்லை. பின் எதற்காக என்று கேட்டால், ஆயுதமேந்தி போராடுவது மட்டும் போராட்டம் என்று நாம் நினைக்கக்கூடாது. போராடும் போது செயல்திறனும் செயல் நுட்பமும் எமக்கு அவசியம். அவ்வாறான ஒரு மனநிலையில்தான் இன்று ஒரு தமிழ் பேசும் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்க வேண்டும் என்று சொல்லி வருகின்றோம். அதெப்படி என்று நீங்கள் கேட்கக்கூடும். பொது வேட்பாளர் தேர்தலில் நாம் தேர்தலில் வெல்ல போட்டியிடவில்லை. பின் எதற்காக என்று கேட்டால், எமது நிலையை எமது மக்களுக்கும் மற்றையோருக்கும் தெளிவுபடுத்தவும், மக்கள் தீர்ப்பு ஒரு ரெஃபரண்டம் ஒன்றை வடகிழக்கு மாகாணங்களில் பெற ஆவண செய்யவுமே நான் தான் இந்த ஏற்பாட்டை வலியுறுத்தி வருகின்றோம். ஐநாவினால் வடகிழக்கு மாகாணங்கள் மக்கள் தீர்ப்பிற்கு விடப்பட்டால் மக்களின் மனதில் என்ன உள்ளது என்பதை அறிந்து கொள்ள முடியும். முன்னைய தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்து சென்றவாறு தமிழர்களாகிய நாம் எமது வருங்கால சந்ததியினரை மனதில் வைத்து சில போராட்டங்களில் ஈடுபட வேண்டும். வன்முறை தேவையில்லை, பட்டினி கிடக்க அவசியமில்லை. ஆனால் பொது வேட்பாளரை முன்னிறுத்தி எமது தமிழ் பேசும் உறவுகளை ஒன்றிணைத்து எமக்கென உலக அரங்கத்தில் சில நன்மைகளை பெற முயற்சிப்பதே இந்த போராட்டம். அவ்வாறான ஒரு போராட்ட வழிமுறையாகவே தமிழ் பொது வேட்பாளரை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் முன்னிறுத்தும் செயல் அமைகின்றது. தக்க பொது வேட்பாளர் ஒருவரை நாம் முன்னிறுத்தினால் அவர் மும்மொழிகளிலும் எமது வரலாறு பற்றி, எமக்கு இழைக்கப்பட்ட அநியாயங்கள் பற்றி, இன்னல்கள் பற்றி, பாகுபாடுகள் பற்றி உலகுக்கு எடுத்துரைத்து எமது வடகிழக்கு மக்களின் எதிர்பார்ப்புகளை ஐக்கிய நாடுகள் நடத்தக்கூடிய தகுந்த மக்கள் வாக்கெடுப்பின் மூலம் வெளிக்கொண்டு வர முடியும் என்ற கருத்தை நாங்கள் நிலைநாட்ட முடியும். பலர் பொது வேட்பாளரை முன்னிறுத்தினால் தமக்கு வேண்டிய சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாது போய்விடும் என்று அஞ்சுகின்றார்கள். அது தவறு.
பொது வேட்பாளருக்கு நாம் எமது முதல் வாக்கை அளித்துவிட்டு இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை நாம் விரும்பும் சிங்கள வேட்பாளருக்கு வேண்டுமானால் அளிக்க முடியும். இதன் மூலம் தமிழ் மக்களின் ஒற்றுமை பேணப்படும், எமது எதிர்பார்ப்புகள் உலகறியச் செய்யப்படும், அதே நேரத்தில் எமது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கும் இடமளிக்கப்படும். இவ்வாறு செய்வதால் இனக்கலவரங்கள் வெடிக்க வேண்டிய அவசியம் எதுவும் ஏற்படாது. எவ்வாறு இருப்பினும் இன்றைய ஆபத்தான பொருளாதார சூழலில் கலவரங்கள் ஏதேனும் வெடித்தால் நாட்டின் நிலை அதல பாதாளத்திற்கு தள்ளப்பட்டு விடும் என்பதை எமது அரசு அலுவலர்கள், அரசு தலைவர்கள் அறிந்து வைத்துள்ளார்கள். ஆகவே கலவரங்கள் ஏற்பட விடமாட்டார்கள். பெரும்பான்மையினரின் அதிகார பலத்தினுள் சிக்கப்பட்டு தத்தளிக்கும் வடகிழக்கு தமிழ் பேசும் மக்கள் எமது தொழிலாள முன்னோடிகள் முன்னர் போராடியதைப் போல் புது புது போராடும் உத்திகளை கடைபிடித்து எமது தமிழ் பேசும் மக்களின் உரிமைகளை திரும்ப பெற முயற்சிக்க வேண்டும். ஒற்றையாட்சியானது இந்த நாட்டை சிங்கள மக்களுக்காக, சிங்கள மக்களால், பெரும்பான்மை சிங்கள மக்களின் நலன் பேணி நடத்தப்படும் ஒரு ஆட்சியாகும். எவர் ஆட்சிக்கு வந்தாலும் நடக்கப் போவது சிங்கள இனவழி ஆட்சியே. இந்த இனவழி ஆட்சியை ஆங்கிலத்தில் எத்னோக்ரசி என்று கூறுவார்கள். இந்த சொல்லை முதன் முதலில் சுமார் 25 வருடங்களுக்கு முன்னர் பாவித்தவர் இஸ்ரேலிய பேராசிரியர் ஒரேன் இஃப்டச்செல் என்பவர் ஆவர். இன்றும் உயிருடன் இருக்கின்றார். அண்மையில் எமது நில அபகரிப்பு பற்றிய இணைய வழி கருத்தரங்கத்தில் பங்கேற்றிருந்தார். அவர் செய்த ஆராய்ச்சிகளின் பின்னர் ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டார். இலங்கையும் இஸ்ரேல் இனவழி ஆட்சிகளே என்று கூறினார். இலங்கையும் இஸ்ரேலும் இனவழி ஆட்சிகளே என்று கூறினார். இந்நாடுகள் ரெண்டும் எத்னோக்ரசிஸ் என்றார். இந்த நாட்டில் ஜனநாயகம் தழைக்கவில்லை, இனநாயகமே தலை விரித்து ஆடுகின்றது என்று கூறினார். வடகிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் எமக்கு வேண்டாத பாதுகாப்பை எமக்கு அளிப்பது சிங்கள இராணுவமே. எமது காணிகளை சூறையாடுவது சிங்கள சகோதரர்கள் வழிநடத்தும் அரச திணைக்களங்களே. எமது தாய்மண்ணில் பௌத்த சின்னங்களை அமைப்பதும் சிங்கள பௌத்த பிக்குகளே. சிங்களவர்களால் சிங்களவர்க்கென்று சிங்களவர் மத்தியில் இருந்து நடாத்தப்படும் ஒரு இனவழி ஆட்சியே எமது ஒற்றையாட்சி. தமக்கு ஒற்றையாட்சி வேண்டுமென்று திரு DS Senanayake, Oliver Gunathilaka போன்றவர்கள் சதி செய்து பெற்ற அரசாங்க முறையே இந்த ஒற்றையாட்சி அரசாங்க முறை. இதன் மூலம் 2 மாகாணங்களில் 3000 வருடங்களுக்கு மேலாக பெரும்பான்மையினராக இருந்து வந்த தமிழ் பேசும் மக்கள் சிங்களம் பேசும் 7 மாகாணங்களுடன் சேர்க்கப்பட்டு 9 மாகாணங்களில் நாம் சிறுபான்மையினராக்கப்பட்டோம். நாங்கள் எங்கள் மண்ணில் பெரும்பான்மையினராக இருந்தும் சிறுபான்மையினராகவே நடத்தப்பட்டு வருகின்றோம்.
சட்டப்படி சுயநிர்ணய உரிமை எமக்குண்டு. ஆனால் அதை பற்றி மௌனம் காத்து வருகின்றன தொடர்ந்து வரும் அரசாங்கங்கள். ஆனால் அந்த உரிமையை வடகிழக்கு மாகாண மக்கள் ஒரு வாக்கெடுப்பில் பாவிக்க இடம் தாருங்கள் என்று நாம் அதனை கேட்டால் எம்மை பயங்கரவாதிகள் என்று அழைக்கின்றார்கள்.